மழை வேண்டி தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் முஸ்லிம்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். Sivaganga மாவட்டம் திருப்புவனம் புதூர் தௌஹீத் பள்ளி வளாகத்தில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் சார்பில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. 100க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள், இஸ்லாமிய பெண்கள், குழந்தைகள் கலந்து கொண்டனர். ஆண்கள் சட்டையை திருப்பி அணிந்து கொண்டு சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். திருப்பூர் வட்டார ஜமா அத்துல் உலமா சபை மற்றும் திருப்பூர் அனைத்து பள்ளிவாசல்கள் சார்பில் திருப்பூர் காங்கேயம் சாலையில் SAB திரையரங்கம் அருகே உள்ள பள்ளிவாசல், பல்லடம் மற்றும் மங்களம் உள்ளிட்ட 4 இடங்களில் சிறப்பு தொழுகை நடைபெற்றன. இவற்றில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.